Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான நாட்டு ரோஸ் பற்றி பார்க்கலாம். தரையில் வைக்கிறதுக்கு அட்டகாசமான ஒரு வெரைட்டி அப்படின்னா அது இந்த நாட்டு ரோஸ் வெரைட்டிங்க. இப்போது இது வந்து நான் ஆல்ரெடி நிறைய தடவை வீடியோ போட்டிருக்கேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலாச்சு இந்த செடி எங்கிட்ட இருந்து. இது பாருங்கள், இப்படி தரையிலேருந்து அதுக்கு பக்கத்தில் நிறைய செடி இருக்கும். இது வந்து கருவு முத்தை, மஞ்சள், அது அந்த மாதிரி நிறையா இருக்கும். தரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி உயரத்துக்கு, 10 அடிக்கு மேலேயே இருக்கும். நான் க்ரீன் ஷர்ட் போட்டிருக்கேன், அதுக்கு மேலேயே போயிருக்கு. ஃபுல்லாக வந்து பூத்துருக்கு. அதுவும் மழை டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக பூ பூக்கும். இந்த வெரைட்டி வந்து நமக்கு ஃபெயிலியரே ஆகாது. நிறைய எல்லா கிளைமேட்டுக்குமே செட் ஆகி வளரும். இந்த நாட்டு ரோஸு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல வாசனை கம கமன்னு இருக்கும். ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மழை பெய்கிற டைமில் வாசனையே இருக்காது. அப்புறம் நமக்கு சம்மர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு. இது வந்து நமக்கு தொட்டிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பூ எடுக்கும். ஆனால் ஃபெயிலியர் ஆகாமல் வரும். அந்த மாதிரியான ஒரு ரகம் இந்த நாட்டு ரோஸு. எல்லா கிளைமேட்டுக்குமே செட் ஆகி வரும். பெருசாக இந்த பூச்சி தாக்குதல், த்ரிப்ஸு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காதுங்க இந்த வெரைட்டியில். தரையில் கொஞ்சம் இடம் இருக்குங்க வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து தாராளமாக வைக்கலாம். அது பாருங்கள் எப்படி பட் எடுத்திருக்குன்னு. அப்படியே 3 3ஆக தான் எடுக்கும். இது பாருங்கள், இதில் நிறைய பறிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் சரி இன்றைக்கி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், தரையில் பொதுவாக ரோஸ் வந்து நமக்கு நிறையா ஃபெர்டிலைசர் இதாக தான் வளரும். நிறைய ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம அந்த ரோஸ் வந்து வளர்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி தரையில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ஃபெர்டிலைசரே தேவையில்லைங்க. நான் எதுவுமே கொடுக்கறதில்ல. வெறும் தண்ணி மட்டும்தான் மற்ற செடிங்களுக்கு விடும்போது இதுக்கும் போகும். அது தவிர வேறு எதுவுமே கொடுக்கறதில்ல. ஆனால் எவ்வளோ அருமையாக வளர்ந்துருக்கு பாருங்க. அது பாட்டுக்கு வந்துட்டே தான் இருக்குது. நல்லா பெருசாக போயிடுச்சு. நாங்கள் அப்பப்போ கட் பண்ணி விட்டுட்டே இருப்போம். அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமை இருந்ததுன்னா நம்ம இதில் கூட கட்டிங்ஸ் போடலாம். ஆனால் எனக்கு கட்டிங்ஸ் போடுற அளவுக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து நம்ம வெளியே தான் இதை வாங்கிக்கிறோம். அதனால் வந்து இது ரொம்ப நல்லா அருமையாக வளரக்கூடிய ரகம். நீங்கள் வந்து தரையில் இடம் இருக்குது, ஏதாவது ரோஸ் வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்டு ரோஸை செலக்ட் பண்ணுங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதுலேயும் நம்ம குல்கந்து தயாரிக்கலாம். பன்னீர் ரோஸில் தயாரிக்கணும் இல்லையா, ஏன்னா நாட்டு ரோஸ் தானே. அதனால் வந்து இதுலேயும் தாராளமாக குல்கந்து தயார் பண்ணலாம். ரோஸ் வாட்டர் தயார் பண்ணலாம். வீட்டில் ரோஸ் வச்சு செய்யக்கூடிய எல்லாமே இதில் செஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, 2 ரோஸ் வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சு பறித்து சாப்பிட்டிங்கன்னா ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லது. அந்த மாதிரி அவ்வளோ மெடிசினல் வேல்யூ இருக்குது இந்த ரோஸ்க்கு. கட்டாயமாக வீட்டில் தரையில் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கனாவோ, இல்லை பெரிய தொட்டிகளில் வைக்கணும்னு முடிவு பண்ணிங்கனாவோ இந்த நாட்டு ரோஸ் தாராளமாக வைக்கலாம். நல்லா வெயிலில், நல்லா ஃபுல் டே வெயில் இருந்ததுனாலும் அருமையாக வளரும் இந்த வெரைட்டி. நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.